அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் 2.5 ரோல் பேகு சிங்கிள் பார்டர் வந்த மாதிரி இந்த பேகு போட்டிருக்கோம். Double border bag, single border bag, இந்த மாதிரி கஸ்டமர் கேட்குற மாதிரி நம்ம டிசைனில் நம்ம போட்டு கொடுத்துட்ருக்கோம். இது சிங்கிள் பார்டர் தான் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. இது சேம் கஸ்டமர் கலரு செலக்ட் பண்ணது, கஸ்டமர் கேட்ட சைஸு, மாடல்ஸு எல்லாமே அப்படி தான் போட்டிருக்கோம். இது சேம் நம்பர் 2.5 கட்டு பேக். இது 7.5 அடி கட் ஒயரு, நீளம் 30, அகலம் 13, ஹைட்டு 28. இதுதான். இது எல்லா இப்போ 4க்கு 4க்கு 2 கட்டம் போட்டாலும் சரி, 5க்கு 5 கட்டம் போட்டாலும் சரி, 6க்கு 6 கட்டம் போட்டாலும் சரி, டபுள் பார்டர் டிசைன் போட்டாலும் சரி, எல்லா 2.5 கட்டு பேகுக்குமே ஒரே சேம் மெஷர்மெண்ட்டு தான். ரெகுலராக எங்கள் வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு தெரியும், இந்த 2.5 கட்டு பேகுக்கு ஒரே சேம் சைஸு நம்ம அப்படி தான் போட்டு கொடுத்துட்ருக்கோம். இது நல்லா ரொம்ப அழகான மேங்கோ எல்லோ, இது டீலக்ஸ் ஒயரு, அவ்வளோ அழகாக வந்திருக்கு. 7.5 அடி கட் ஒயரு, நீளம் 30, அகலம் 13, உயரம் 28. பாருங்கள், நல்ல பெரிய மார்க்கெட் சைஸ் பேக்காகவே வந்திருக்கு. இது ஏன்னா டீலக்ஸ் ஒயர் போட்டதுனால பேக் கொஞ்சம் பெருசாக தெரியும், அவ்வளோதான். கீழே ஒரு 5 லைன் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மேலே 7 லைன் வந்து பார்டர் கொடுத்துட்டு அதுக்கு மேலே எல்லாமே ப்ளைனாக போட்டுறோம். ஹூக் மாடல் கைப்பிடி தான் போட்டிருக்கோம். நல்லா ஸ்ட்ராங்காக போட்டிருக்கோம். ரொம்ப அழகாக வந்திருக்கு பேகு. இது golden colour, same size same model. நீளம் 30, அகலம் 13, ஹைட்டு 28. கைப்பிடி சேம் ஹூக் மாடல் கைப்பிடி. நம்ம நார்மல் வேணுனாலும் நம்ம நார்மல் கைப்பிடி போட்டுக்கலாம். இந்த பேகுங்க மாதிரி உங்களுக்கும் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணி கேளுங்க. தேவைப்படுறவங்க மட்டும் கால் பண்ணி கேளுங்க. பேக்ஸு என்ன கலர் வேணாலும் நம்ம போட்டு தரலாம். சிங்கிள் பார்டர் வேணாலும் சரி, டபுள் பார்டர் வேணாலும் சரி, பேக்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போட்டு கொடுக்கலாம். தேவைப்படுறவங்க கால் பண்ணி எங்ககிட்ட கேளுங்க. ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக ஷிப்பிங் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
தேவைப்படுறவங்க டைம் கொடுத்து பேக்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம். நீங்கள் இந்த பேக்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.